இந்த பாஸ்தானாலே எனக்கு பிடிக்காதுங்க. அது என்னவோ ஒரு மாதிரி வள வளன்னு இந்த பிள்ளைங்க தான் விரும்பி சாப்பிடும். சரி, நமக்கு பிடிக்கிற மாதிரி செய்யலாமேன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ட்ரை பண்ணேன். ஒரு லிட்டர் தண்ணியில் உப்பும் எண்ணெயும் ஊற்றிட்டு நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை கப் போல் பாஸ்தாவை சேர்த்துக்கிட்டேன். பாஸ்தா வெந்ததுக்கப்புறமா அதை வடிகட்டிட்டு பச்சை தண்ணி வச்சு ஒரு வாட்டி ஒரு வாஷ் பண்ணிவிடுங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாவை குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் போல் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் போல் சிக்கன் மசாலா, அதுக்கப்புறமா பாஸ்தா மசாலான்னு ஒரு பேக்கெட் விற்கிது பாருங்கள், அதுலேருந்து ஒரு பேக்கெட் சேர்த்துக்கிட்டேன். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி வச்சுக்கிற பாஸ்தாவையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. முட்டை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா மேலே மல்லித்தழை தூவி சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான். எனக்கு என்னவோ இது டேஸ்ட் வந்து கொத்து பரோட்டா மாதிரி இருந்தது. உங்களுக்கும் இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.